வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். காலை விடிந்ததும் எழுந்து ரோஜாவும் யமுனாவும் சேர்ந்து வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு வேலைக்கு கிளம்பினார்கள். யமுனா முதன் முதலில் வேலைக்கு செல்வதால் கொஞ்சம் நேரம் முன்னதாகவே கிளம்பிவிட்டாள். ரோஜா வழக்கம் போல் கிளம்பிச் சென்றாள். வழக்கத்தை விட அழகாகவே சென்றாள் ரோஜா. ஏனென்றால் அவளின் மனதில் காதல் துளிர்த்தது. மனோஜை பார்ப்பதற்காகவே ஆர்வமாகச் சென்றாள். ரோஜா ஆபீஸிற்குள் நுழையும் அதே நேரம் மனோஜும் அங்கே வந்து இறங்கினான். அவன் கூடவே நடந்தாள். அவன் முன்னோக்கி நடந்தான். இவள் ஒரு சின்ன இடைவெளி விட்டு பின்னோக்கி நடந்தாள். அவன் பின்னே நிழல் போல் தொடர்ந்தாள். ராஜி அங்கு நின்று அதை கவனித்து கொண்டிருந்தாள். என்னடி ரோஜா, என்ன சார் கூட சேர்ந்து வரியா? ஹைட் என்னன்னு செக் பண்ண பாக்குறியா என்றாள். ஏய் சும்மா இருடி, நான் யதார்த்தமாக தான் வந்தேன். அவர் முன்னாடி வந்துட்டு இருந்தாரு, நான் பின்னாடி வந்தேன். இதில் என்ன தப்பு என்றாள் ரோஜா. அதில் ஒன்றும் தப்பு இல்லை தான், தெரியாமல் வந்திருந்தா. ஆனால் நீ தெரிஞ்சு தானே வந்த, அப்போ உன் மனசில் நான் சொன்ன மாதிரி ஆசை வந்துடுச்சு தானே என்றாள் ராஜி. நீ எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காதடி ராஜி, நான் யதார்த்தமாக தான் வந்தேன் என்றாள் ரோஜா. அறைக்குள் சென்று திரும்பியவன் ஒரு நிமிடம் நின்று ரோஜாவை பார்த்தான். ரோஜா, அந்த ஃபைல் எடுத்துட்டு உள்ள வாங்க என்றான். அதான் கூப்பிடுறாரே உங்க பாஸ், நீ போய் என்னன்னு கேளு என்றாள் ராஜி. ராஜி சும்மா இருடி, உனக்கு எப்பவுமே கிண்டல் தான் என்று சொல்லிவிட்டு ஃபைலை கையில் எடுத்துக்கொண்டு மனோஜின் அறைக்குள் சென்றாள் ரோஜா. வழக்கத்துக்கு மாறா அவளின் இதய துடிப்பு வேகமாக அடித்து கொண்டது. குப்பென்று வியர்த்தது. அவன் முகத்தை பார்க்க வெட்கமாக இருந்தது அவளுக்கு. சார் என்று கீழே குனிந்தபடி ஃபைலை நீட்டினாள் ரோஜா. ஃபைலையும் ரோஜாவையும் மாறி மாறி பார்த்தான் மனோஜ். என்ன சார், ஏதாவது மிஸ்டேக் இருக்கா என்றாள் அவள். மிஸ்டேக் ஃபைலில் இல்லை ரோஜா என்றான் மனோஜ். அவன் சொன்ன வார்த்தையை கேட்டு பயம் வந்துவிட்டது அவளுக்கு. என்ன சொல்ல வருகிறார் என்று ஒன்றும் புரியவில்லை. சார், நீங்க என்ன சொல்றீங்க என்றாள். நோனோ, ஃபைலில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொன்னேன். உங்கள் வேலையில் கரெக்ஷன் சொல்ல முடியுமா ரோஜா என்றான் மனோஜ். Thanks sir, நீங்கள் என் மேலே வச்ச நம்பிக்கைக்கு என்றாள் அவள். என்ன ரோஜா, வழக்கத்தை விட இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. எப்போவுமே நீங்கள் அழகுதான், இன்னைக்கு கூடுதல் அழகா இருக்கீங்களே, அதனால கேட்டேன். வீட்டில் எதுவும் விசேஷமா என்றான் அவன். சார் புரியல என்றாள் ரோஜா. ஒன்றும் இல்லை ரோஜா, சும்மா தான் கேட்டேன், நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க என்றான் அவன். வெட்கத்தில் அவள் முகம் சிவந்தது. தன்னை அழகாக இருக்கிறாய் என்று அவன் வர்ணிப்பது போல் அவளே நினைத்து கொண்டாள். வெளியே நாணத்துடனே வந்தாள். என்னடியாச்சு ரோஜா, எதுக்கு காலையிலேயே கூப்பிட்டாரு? என்ன முகமெல்லாம் ஒரே பூரிப்பா இருக்கு என்றாள் ராஜி. பதில் எதுவும் பேசாமல் ரோஜா காலில் கோலம் போட்டுக்கொண்டு குனிந்து ஃபைலை கடித்த வண்ணம் நின்றாள். ரோஜா, ஃபைலை கடிச்சு சாப்பிட்றாத, எதுக்கு கூப்பிட்டாருன்னு அதை சொல்லு என்றாள் ராஜி. இல்லடி, ஃபைல் செக் பண்ண தான் கூப்பிட்டாரு, அப்புறம் அனுப்பிட்டாரு என்றாள் அவள்.
ஒன்றும் புரியலை ரோஜா, நீ ஏதோ ஒரு மாதிரி ஆயிட்ட. இது எங்க போய் முடிய போதோ தெரியல. நாரதர் கழகம் நன்மையில முடிகிற மாதிரி நான் ஏத்தி வச்ச விளக்கு கொழுந்து விட்டு எரியாம இருந்தா சரி என்றாள் ராஜி. போடி, உனக்கு எப்பவுமே விளையாட்டு தான் என்றாள் ரோஜா. இந்த பக்கம் யமுனா முதன் முதலில் வேலைக்கு சென்றாள். வேலைக்கு சென்றவுடன் அவர்கள் சொல்லிக் கொடுத்ததை அவள் சொன்னது போலவே கற்பூரம் போல் பற்றி கொண்டாள். ஓனரிடம் பாராட்டையும் பெற்றாள். நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. வேலையும் முடிந்துவிட்டது. வீட்டிற்கு கிளம்பி வந்தாள். அவள் வரும் வழியில் அவளின் கணவனை சந்தித்தாள். ஏ யமுனா, நில்லு, ஒரு நிமிஷம் உன்கிட்ட பேசணும் என்றான் அவன். இங்க பாரு, உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீ வேணான்னு உதறிட்டு தான் வந்துட்டல்ல. இந்த மாதிரி என் பின்னாடி வர வேலையெல்லாம் வச்சுக்காத, போ பேசாம என்றாள் யமுனா. என்னடி ரொம்ப ஓவரா பேசுற? என்ன ஊர்ல உலகத்துல பண்ணாத தப்பையா நான் பண்ணிட்டேன்? சரி போனா போது நாலு நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்துருவேன்னு பார்த்தா நீ வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டியா? என்ன தைரியம் உனக்கு? யாரை கேட்டுட்டு நீ வேலைக்கு போற என்றான் அவன். யாரை கேட்டு நான் போகணும்? நான் ஏன் உன்னை கேட்டு போகணும்? இனிமே உனக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. உன் வாழ்க்கையில நான் இல்லை, என் வாழ்க்கையிலையும் நீ இல்லை. அப்படி இருக்கும்போது உன்கிட்ட ஏன் நான் பர்மிஷன் கேட்கணும் என்றாள் யமுனா. ஓஹோ, அவ்வளவு தூரத்துக்கு வந்தாச்சா? இந்த மாதிரி எல்லாம் நீ வாய் பேசிட்டு திரிஞ்சேன்னு வச்சுக்கோ, நான் இன்னொருத்திய பார்த்து கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிடுவேன் என்றான் அவன். நீ யாரையோ கூட்டிட்டு போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து உங்ககிட்ட எல்லாம் நிக்க மாட்டேன் என்றாள் யமுனா. அவ்வளவு தூரம் வந்தாச்சா? எல்லாம் உன் தங்கச்சி கொடுக்குற தைரியமா? அந்த கடையில தானே நீ வேலை பார்க்குற, நாளைக்கு உனக்கு வேலை இருக்கான்னு பார்த்துக்கோ என்று மிரட்டி விட்டு சென்றான். ஏய், தேவையில்லாம போய் அங்க பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. நான் வேலை பார்க்குற இடத்துக்கெல்லாம் வந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் பார்த்துக்கோ என்றாள் அவள். நீ யார்கிட்ட வேணாலும் சொல்லு, இந்த வேலை கிடைச்ச திமிர்ல தானே நீ இப்படி பேசிட்டு இருக்க. ஒழுங்கா நாளைக்கு நீ வீடு வந்து சேரல, நான் கிளம்பி இந்த கடைக்கு வருவேன் என்று மறுபடியும் மிரட்டி விட்டு சென்றான். யமுனாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன இவன் இப்படி பேசுறான் என்று நினைத்து கொண்டாள். நேரம் போய்கொண்டே இருந்தது. வீட்டிற்கும் வந்துவிட்டாள். அதே நேரத்தில் ரோஜாவும் வந்தாள். ரொம்ப சோர்வாக இருந்தாள் யமுனா. வேலை அதிகமா ரொம்ப கஷ்டமா இருக்காக்கா? நீ வேணும்னா வேலை கஷ்டமா இருந்தா போக வேண்டாம், வீட்டிலேயே இருக்கா என்றாள் ரோஜா. ரோஜா, வேலையெல்லாம் கஷ்டம் இல்லடி, மனசுக்கு தான் கஷ்டம். இன்னைக்கு நான் வேலைக்கு போயிட்டு வந்தப்போ சந்தோஷமா தான் வந்தேன். நான் வேலையெல்லாம் சீக்கிரமே கற்றுக்கிட்டேன். நான் செய்த வேலை எங்கள் ஓனருக்கே பிடிச்சிருந்துச்சு. அவரே என்னை பாராட்டினார். அப்படி நான் சந்தோஷமா வந்துகிட்டு இருக்கும்போது தான் அவனை பார்த்தேன். அவன் தான் என்னை டென்ஷன் பண்ணிட்டான் என்றாள் யமுனா.
அவனா? நீ யாரக்கா சொல்ற என்றாள் ரோஜா. வேற யாரு, எனக்கு தாலி கட்டுன அந்த பாவி தான். அவன் தான் வந்து வழிமறிச்சுக்கிட்டு என்கிட்ட தகராறு பண்றான். நான் வேலை பார்க்குற இடத்துக்கே வந்து கலாட்டா பண்ணுவேன்னு சொல்றான். நாளைக்கே நான் அங்கே கிளம்பி போகணுமா. அவன் செஞ்ச தப்ப அவன் உணரவும் இல்லை, அதை தப்புன்னு அவன் நினைக்கவும் இல்லை, அதை பத்தி அவன் பேசக்கூட இல்லை. அவன் என்னமோ நான் தப்பு செஞ்சுட்டு வந்த மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்கான், படுபாவி என்றாள் அவள். சரி விடுக்கா, பாத்துக்கலாம். அவ்வளவு திமிரா பேசுற அளவுக்கு அவன் பெரிய ஆள் ஆயிட்டானா? அவன் செஞ்ச தப்புனாலதான் நம்ம தண்டனை அனுபவிக்கிறோம். கண்டிப்பா அவனுக்கும் தண்டனை கிடைக்கும் என்றாள் ரோஜா. வேலைக்கு போக்கா, பிரச்சனை வந்தா வீரா கிட்ட சொல்லிக்கலாம் என்றாள். ஆமாண்டி, எல்லாத்துக்கும் அவர்கிட்டயே போய் நிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. பாவம், எவ்வளவு உதவிதான் அவரும் செய்வார் என்றாள் யமுனா. இவ்வளவு நாள் அவர் நமக்கு செஞ்ச உதவி வேறக்கா, ஆனா இப்போ அவர் செய்ய போற உதவிதான் உன் வாழ்க்கைக்கும் உன் வேலைக்கும் பெரிய உதவியா இருக்கும் என்றாள் ரோஜா. என்னமோ மழை விட்டும் தூவான விடலைங்கிற மாதிரி அவனை விட்டு விலகி வந்தும் அவன் தொல்லை எனக்கு போகலடி ரோஜா. நான் மனசெல்லாம் சந்தோஷமா வந்தேன். வேலையை பத்தி உங்ககிட்ட சொல்லணும்னு வரும்போதே என் சந்தோஷத்தை காலி பண்ணிட்டான் படுபாவி. எங்கிருந்து வந்தான்னு தெரியல, இம்சை பிடிச்சவன் என்றாள் யமுனா. சரி புலம்பாதக்கா, என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். நீ ரெஸ்ட் எடு, நான் சமைக்கிறேன், ரெண்டு பேரும் நைட்டு சாப்பிடலாம் என்று ரோஜா சொல்ல, இல்லடி பரவாயில்ல, நானே போய் செய்கிறேன் என்றாள் யமுனா. அக்கா நீ இரு, நான் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா போய் சமையல் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். இரவு சாப்பாடு ரெடி பண்ணி இருவரும் சாப்பிட்டு தூங்கச் சென்றார்கள். ரோஜா மட்டும் தூங்கி போனாள். ஆனால் யமுனாவிற்கு தூக்கம் வரவில்லை. அவன் நாளைக்கு அங்கே வந்து பிரச்சனை பண்ணா என்ன பண்றது? நம்ம வேலைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமா? கடவுளே, இது என்ன புதிய சோதனை? அவன் என்னை விட மாட்டானா? இதுக்கு என்னதான் முடிவு? இனிமே எனக்கு அந்த வாழ்க்கை வேணாங்கிறதுல நான் உறுதியா இருக்கேன். எனக்கு புருஷனும் வேண்டாம், குடும்பமும் வேண்டாம். நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன். அவன் மட்டும் என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது என்று நினைத்து கொண்டு யமுனாவும் தூங்கி போனாள். காலை வழக்கம் போல் விடிந்தது. இருவரும் எழுந்து கொண்டார்கள். முதலில் ரோஜா கிளம்பி சென்றாள். அக்கா, நீ அதை பத்தி யோசிக்காத, எப்பவும் போல வேலைக்கு போயிட்டு வா. அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணுனா அப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். அதையே நினைச்சு பயந்துக்கிட்டு வீட்டில் இருக்காத, புரியுதா? இப்போதான் புதுசா வேலைக்கு போயிருக்க, லீவெல்லாம் போட்டுறாதக்கா. அப்படி உனக்கு போக இஷ்டம் இல்லைன்னா கூட பரவாயில்லக்கா, வேலைக்கு நீ போக வேண்டாம், பார்த்துக்கலாம் என்றாள் ரோஜா. இல்லடி நான் போறேன் என்று சொல்லிவிட்டு கம்பெனிக்கு கிளம்பி போய் கொண்டிருந்தாள் யமுனா. வீரா எதிரே வந்தான். என்னங்க வேலையெல்லாம் செட் ஆயிடுச்சா? வேலையெல்லாம் பிடிச்சிருக்கா? கத்துக்கிட்டீங்களா? ஏதாவது பிரச்சனைன்னா சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன் என்றான் வீரா.
இல்லைங்க, பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாரும் நல்லா அன்பாகவே பழகுறாங்க. வேலையெல்லாம் கற்றுக்கிட்டேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸி தான் என்றாள் யமுனா. சரி சரி, சந்தோஷமா இருந்தா எனக்கு சந்தோஷம், பார்த்துக்கோங்க. வேற ஏதாவது உதவி தேவைப்பட்டா சொல்லுங்க. வேலைக்கு கிளம்பிட்டீங்களா என்றான் வீரா. ஆமாங்க, கிளம்பிட்டேன், போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் யமுனா. அவன் இங்கே வராம இருக்கணும் என்று நினைத்து கொண்டே உள்ளே சென்றாள். அவள் நினைத்தது போலவே அவள் கடைக்கு சென்ற சிறிது நேரத்திலேயே அவன் அங்கு வந்து விட்டான். யமுனாவுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன பிரச்சனை பண்ண போறான்னு தெரியலையே என்று பதட்டம் அடைந்தாள். அவன் ஓனரிடம் தகாத வார்த்தைகளை பேசிக்கொண்டே யமுனாவின் மீது பாய்ந்தான். அவளை பற்றி தவறான எண்ணங்களையும் பரப்பி கொண்டிருந்தான். ஏய், முதல்ல இங்கிருந்து வெளியில போடா, கடையில உட்காராத, யாரை கேட்டு நீ இங்க வந்த, உனக்கு என்ன இங்க வேலை என்றாள் அவள். இதெல்லாம் யமுனாவின் கற்பனை தான். அவன் இன்னும் பேசவே ஆரம்பிக்கவில்லை. ஓனர் யமுனாவை பார்த்தார். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து காட்டுமா, ஏன் இப்படி உறைஞ்சு போய் நிக்கிற? கஸ்டமர் தான் ஏதோ சொல்ல வந்தாரு, ஆனா எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்காரு. என்ன வேணும்னு கேட்டு அதுக்கேத்த மாதிரி காட்டுமா என்றார் ஓனர். என்ன கேட்கணும் புரியலையே சார், அதான் என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்றான் யமுனாவின் கணவர். தன்னுடன் மனைவி யமுனா வர மறுத்தால் அவளை அவமானப்படுத்த வேண்டும் என்றுதான் அவன் புறப்பட்டு வந்தான். அவளும் அதே போல்தான் அவள் கூட செல்வதற்கு மறுத்துவிட்டாள். அதனால் ஓனரை யமுனாவுடன் சேர்த்து அசிங்கமாக பேசினான். ஏண்டி இவனைத்தான் நீ வச்சிருக்கியா, அதனால தான் வரமாட்டேங்கிறியா? நான் இத்தனை வருஷம் வேலை தேடி சுத்துறேன், எனக்கே ஒன்றும் வேலை கிடைக்கல. வந்த முதல் நாளே நீ எப்படி வேலைக்கு போன? எந்த அனுபவமும் இல்லாத உனக்கு வேலை கொடுத்துருக்கானே, அப்போ கண்டிப்பா உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒன்று இருக்கும் என்றான் அவன். ஏன் இப்படி அபத்தமா பேசுறீங்க? என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? உங்களை மாதிரியே எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைச்சிட்டீங்களா? இங்க இருந்து அசிங்கமா பேசுனீங்கன்னா பிரச்சனை ஆயிடும், வெளியில போங்க முதல்ல என்று விரட்டி விட்டாள். அவனும் கொஞ்ச நேரம் வாக்குவாதத்திற்கு பிறகு அங்கிருந்து சென்று விட்டான். அவன் சென்ற பின் யமுனாவின் ஓனர் வந்தார். என்னம்மா, என்ன கஸ்டமர் ஒன்றும் வாங்கின மாதிரியே தெரியலையே, என்னாச்சு, ஏதும் பிரச்சனையா? உன் முகமே சரியில்லையே, ஏதாவது தகாத வார்த்தையில பேசினாங்களா? எதா இருந்தாலும் சொல்லுமா என்றார் அவர். இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க கிட்ட இது வாங்குற அளவுக்கு பைசா இல்லையா, அதான் விலை ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு என்றாள் யமுனா. ஓ அப்படியா, காசு இல்லாம ஏன் உள்ள வரான்னு தெரியல. நம்ம நேரத்தை வீணடிக்கிறதுக்குன்னே இந்த மாதிரி ஆளுங்க நிறைய பேர் வருவாங்கம்மா. எல்லாரையும் எப்படி சமாளிக்கணும்னு முதல்ல கத்து வச்சுக்கோ. கடைக்கு வர்ற எல்லா கஸ்டமரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மனோபாவத்தில் இருப்பாங்க. அவங்க மனநிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பேசி துணிகளை விற்கணும், புரியுதா என்றார் அவர். புரிஞ்சுக்கிட்டேன் சார், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, ஒரே மனநிலையிலேயும் இருக்க மாட்டாங்கன்னு என்றாள் அவள். பரவாயில்லையேம்மா, நீ வந்த உடனே வேலையை கத்துக்கிட்ட, ரொம்ப நல்ல விஷயம். நல்ல ஆளாதான் பார்த்து வீரா சேர்த்து விட்டுருக்காரு.
இப்போ பண்டிகை நாள் வேற வரப்போகுது. நீ எந்த அளவுக்கு வேலை செஞ்சு துணியை விற்கிறியோ அதுக்கேற்ற மாதிரி உனக்கு சம்பளத்தை நான் ஏற்றி தரேன். கவலைப்படாம வேலையை பாரு என்றார் அவர். ரொம்ப நன்றி சார், உங்களோட இந்த பாராட்டு எனக்கு நல்ல தூண்டுதலா இருக்கும். கண்டிப்பா நான் இன்னும் நல்லா வேலை செய்வேன் சார் என்றாள் யமுனா. வாய்தான் பேசியதே தவிர மனதில் உள்ள பதட்டம் குறையவே இல்லை அவளுக்கு. அவன் வந்து சென்றது மறுபடி மறுபடி அவள் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. இன்னைக்கு வந்தான் அமைதியா போயிட்டான், ஆனா நாளைக்கு இப்படியே போயிடுவான்னு என்ன நிச்சயம்? கண்டிப்பா நமக்கு தொல்லையா தான் இருப்பான், பிரச்சனை தரணும்னு தான் நினைப்பான். இவன்கிட்ட இருந்து நான் எப்படி தப்பிக்கிறது? எவ்வளவு கேவலமான எண்ணத்தோட வந்துட்டு போறான், எப்படி எல்லாம் என்ன பேசுறான். தப்பு அவன் செஞ்சுட்டு ஏன் மேல பழிய போடுறான். அவன் தப்பானவனா இருந்தாலும் அவனுக்கு நான் உண்மையா தானே இருந்தேன். ஏதாவது ஒரு சின்ன தப்பு என் மேல சொல்ல முடியுமா? அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி அபத்தமா பேசலாம்? பாவி பாவி, என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குன்னே வரானே. இவன்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது? யார்கிட்ட உதவி கேட்கறது? என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியலையே என்று மனதிற்குள் ஒரு போராட்டமே நடத்தி கொண்டிருந்தாள் யமுனா. இப்படியே சில வாரங்களும் கழிந்தது. யமுனாவை மிரட்டி கொண்டே இருந்தான் அவன். யமுனா அம்மா வீட்டிற்கு வந்து மாதங்களும் கடந்தது. ஒரு நாள் காலை எழும்போதே அவளுக்கு தலை சுற்றியது, வயிறெல்லாம் குமட்டியது, மயங்கி விழுந்தாள். ரோஜா பதறி போனாள். அக்கா என்னாச்சு, எந்திரிக்கா எந்திரிக்கா என்று முகத்தில் தண்ணீர் தெளித்தாள். சிறிது நேரத்திற்கு பிறகுதான் யமுனா கண் விழித்தாள். அக்கா என்னாச்சு, திடீர்னு மயங்கி விழுந்துட்ட, உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா? வாக்கா டாக்டர் கிட்ட போகலாம் என்றாள் ரோஜா. இல்லடி, என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி மயக்க மயக்கமா வருது ரோஜா, நிக்கவே முடியலடி என்றாள். என்னக்கா சொல்ற, வாக்கா டாக்டர் கிட்ட போய் பார்த்துட்டு வரலாம் என்றாள். இல்லடி பரவாயில்ல, நான் இங்கே இருந்தே ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் என்றாள் யமுனா. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா டாக்டரை பார்த்துட்டு வந்துடலாம் என்று டாக்டரிடம் கூட்டிக் கொண்டு சென்றாள் ரோஜா. டாக்டர் யமுனாவை சோதனை செய்தார். சிறிது நேரத்திற்கு பின் யமுனாவையும் ரோஜாவையும் அழைத்தார். நல்ல விஷயம்தாம்மா, உங்க அக்கா கர்ப்பமா இருக்காங்க என்றார். இருவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். என்ன சொல்றீங்க டாக்டர், கர்ப்பமா, அக்காவா என்றாள் ரோஜா. ஆமாம், சந்தோஷமான விஷயம்தானே, இதுல நீங்க ரெண்டு பேரும் ஷாக்காரத்துக்கு என்ன இருக்கு? உனக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சுமா என்றார் டாக்டர். எனக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு டாக்டர், ஆனா குழந்தையே இல்லை. இப்போ என் கணவரை விட்டு பிரிஞ்சு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. இந்த சூழ்நிலையில நான் கர்ப்பமா இருக்கேன்னு சொல்றீங்க, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல என்றாள் அவள். இதுல என்னம்மா இருக்கு, உங்களுக்கு நாள் தள்ளி போச்சு தானே, அப்போ உங்களுக்கு தெரியலையா? ஏன் நீங்க முன்னாடியே வந்து செக் பண்ணல என்றார் அவர். இல்லை டாக்டர், நான் நாள் தள்ளி தான் தலைக்கு ஊத்திக்குவேன், அதனால இதை நான் பெருசா எடுத்துக்கல என்றாள் அவள். சரி பரவாயில்லம்மா, எதுவா இருந்தாலும் இப்போ நீங்க அம்மா ஆயிட்டீங்க, உடம்ப பத்திரமா பார்த்துக்கணும், பலகீனமா இருக்கீங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஒரு நல்ல சூழ்நிலையில இருங்க, மனசு கவலைப்படுற மாதிரி எந்த விஷயத்தையும் யோசிக்காதீங்க என்றார் டாக்டர்.
சரிங்க டாக்டர், வரோம் என்று சொல்லிவிட்டு இருவரும் வீடு திரும்பினார்கள். குழந்தை விஷயத்தில் யமுனா எடுக்க போகும் முடிவு என்ன? கர்ப்பமாக இருப்பது தெரிந்தால் யமுனாவின் கணவன் நடத்த போகும் நாடகம் என்ன? இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் மட்டும் பண்ணிடுங்க.